நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் கௌதம் கிட்ட அவங்களோட வேதனை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருக்காங்க. ஆனால் கௌதமோட எண்ணம் எல்லாமே அந்த எஸ்எஸ்கேவை திருப்பி அடிக்கணும், அந்த எஸ்எஸ்கேவை அடிக்காம விடக்கூடாது. எவ்வளோ திமிரு இருந்தால் எவ்வளோ அகங்காரம் இருந்தால் என்னவே இந்த மாதிரி நிலைமையில் தள்ளப்பட்டிருப்பான். ஒரு வீட்டு வாடகைக்கு போனால் அங்கே என்னடானா ஒரு லட்சம் அட்வான்ஸ் கேட்குறாங்க. அட்வான்ஸ் அட்வான்ஸ் இப்போதைக்கு தர முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும்னா வீடே தரமாட்டேன்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழலை நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கும் கோவிலே தான் நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கவலையிலே ஒரு பக்கம் நம்ம கௌதமும் மறுபக்கம் இலக்கியாவும் கோவிலுக்கு நடந்துனே பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம கௌதம் சும்மா இல்லாமல் திடீர்னு கௌதமுக்கு ஒரு யோசனை வருது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவனோட அடியால் ஆறுமுகம் இருக்கார்ல, அந்த பத்திரத்தெல்லாம் மாற்றணும், அவரை வச்சு எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை தரணும். அந்த அடியை அவருக்கு இடி மாதிரி இறங்கணும் தலையில. இதுக்கப்புறம் வாழ்க்கையில யாருக்கிட்ட மோதணும், எப்படி மோதணும் அப்படின்றத யோசிக்கணும். நம்மக்கிட்ட மோதனத்துக்கு ஏண்டா மோதணும்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு நாளும் யோசிக்கணும். அவர் சொத்து மொத்தத்தையும் நம்ம சுருட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் முடிவு பண்றாரு. நல்லவனா இருந்தால் லாஸ்ட் வரையும் நல்லவனா மட்டும்தான் இருக்க முடியும். கொஞ்சமான புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல்ல இப்போதைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பரபரப்பாகவும் பயத்தோட தாங்க போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற மாதிரி ஒரு பக்கம் சம்பவத்தை செஞ்சு விட்டாரு. அப்படி என்ன சம்பவத்தை செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காருல, அவரு இருந்துன்னு வெளியே வராரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன இது குழப்பமா இருக்கு, எல்லாமே நம்ம பேர் மாட்டுக்கிறோமே, ஏன் மாறல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே வந்துன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. அவரோட ஆறுமுகம் வக்கீலோட வந்த உடனே நம்ம தலைவன் வந்து ஆறுமுகத்தை போய் அப்படியே சட்டையை பிடிச்சிடுறாரு எஸ்எஸ்கே. என்னடா நடந்துச்சுங்க, ஏது நடந்துச்சு, எதுக்காக நான் சொன்னது எதுவுமே செய்யல, எல்லாம் இனிமே கார்த்தி பேர்லயே இருக்காட்டுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கார்த்தி பேர்ல மட்டும் இல்ல, உங்ககிட்ட இருக்கிற சொத்து மொத்தம் இப்ப கௌதம் பேர்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடையும் ஆவேசத்தோடையும் நம்ம எஸ்எஸ்கே சட்டை பிடிக்க போறாரு. இந்த சட்டை பிடிக்கிறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது சரியா, அடிச்சா வச்சுக்கோ, எங்க போகும்னு சொல்லிட்டு தெரியாது. இப்ப நீ வெறும் ஜீரோ, இதுக்கு முன்னாடி வேணா நீ கோடீஸ்வரன், இப்ப ஜீரோ எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க கௌதம் ஒரு பக்கம் சொல்ல, என்ன எப்படி ஏமாத்தி என்கிட்ட இருந்து சொத்தை ஆட்டியப்பட்டியோ, இப்ப பாத்தியா உன்னை எந்த விதத்துல அடிக்கணுமோ அந்த விதத்துல அடிச்சு உன் சொத்தெல்லாம் இப்போ என்கிட்ட இருக்குது, உன்னால என்ன பண்ண முடியும், நீ போய் கார்த்திகிட்ட எப்படி சொல்லுவியோ அப்படி சொல்லுவியோ எனக்கு தெரியாது, எல்லா உண்மையும் சொல்லி நீ எங்கிற குடும்பத்தை ஒன்னா சேர்த்து வச்சு பழைய மாதிரி எங்களை மாற்றணும். அப்படி உன்னால பண்ண முடியலன்னா அடுத்த செகண்ட் இந்த சொத்து எல்லாம் நான் எப்பவுமே மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டேன், அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்துருவேன். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் அடிச்சு கேவலப்படுத்தி கேவலவாதியாட்ட புடுங்கினதான் அந்த சொத்தெல்லாம், அதனால இது எல்லாமே நான் அனாதை ஆசிரமத்துல கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம, ஐயோ என்னடா இது புதுசா இருக்கு பிரச்சனை, நம்மளுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்காது, இதை எப்படி சால்வ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. உடனே நம்ம எஸ்எஸ்கே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. நான் யோசிச்சுட்டு சொல்றேன், அந்த யோசிக்கிறேன் அந்த ஆப்ஷனெல்லாம் உனக்கு நான் தரல, நீ செய்யணும், செய்யலைன்னா நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரே வார்த்தையில முடிச்சிடறாரு. இப்போ நம்ம எஸ்எஸ்கே என்ன செய்ய போறாரு, அடுத்து அவரோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நேரா கார்த்திகிட்ட போறாங்க. கார்த்திகிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. ஆனா கார்த்தி எதுவுமே நம்பல.
உங்களை அந்த கௌதம் பயன்படுத்தி இந்த மாதிரி எல்லாம் சொல்ல சொன்னானப்பா, அந்த கௌதம் நான் சும்மா விட மாட்டேன், அவனை இப்பயே போய் நான் சண்டைக்கு ஏறுறேன், உங்கள் சொத்தெல்லாம் எடுத்தது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நல்லவன் பேர் வாங்குறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் சொல்ல சொல்லிக்கிறானா, அவன்லாம் மனுஷனே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடான். ஏ நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே சொல்ல, நீங்கள் இருங்கப்பா சும்மா, உங்களை எப்படி இந்த மாதிரியெல்லாம் அவன் மாற்றலாம், அவனை சும்மாவே விட மாட்டான், அவனை அடி அடின்னு அடிச்சு ஓட விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் ஒரு பக்கம் கோவப்பட்டு இருக்காங்க. இந்த கோவம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆக்ரோஷம் ஆக போகுது, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடையும் பதட்டத்தோட தான் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனை போயிட்டே இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா மேலும் மேலும் ஒரு பக்கம் பிரச்சனை அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை வராதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விடுங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருக்காங்களா, அந்த எஸ்எஸ்கேவை சும்மா விடக்கூடாது. இலக்கியா நான் பேசாம எஸ்எஸ்கேவை மிரட்டி தாட்சாயன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு இருக்கேன். அந்த எஸ்எஸ்கே எப்படி சந்தோஷமா இருக்கலாம், அவனை ஒவ்வொரு நாளும் நம்ம அணு அணுவா சித்திரவதை பண்ணணும், நாம எப்படி ஒன்றும் இல்லாமல் நம்மளை நிற்க வச்சோன்னா அந்த மாதிரி அவன் ஒன்றும் இல்லாமல் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு ஆபத்துலையும் போய் முடியலாம், எங்கே வேணாலும் போய் முடியலாம். அதனால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பங்கள் அதிகமாக தான் இருக்கு. இந்த குழப்பத்துக்கு நடுவு வேற எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும், வராமலாம் இருக்காது. ஆனா அதை எப்படி எடுத்துக்க போறோம், எப்படி அதை சமாளிக்க போறோம், அதுதான் ஒரு முக்கியமான விஷயமாவே இருக்கு. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் இருந்துன்னு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேவதியை பார்த்ததும் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சாரு. ரேவதி இருந்து நீ சிரி ராசா சிரி, இப்போ உனக்கு நான் சரியான ஆப்பு வைக்க போறேன், போயிட்டு தாட்சாயன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏய் என்னாச்சு உனக்கு, ஏன் இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரி பண்ண வச்சுக்க அடுத்த செகண்ட் உன் நிலைமை என்ன ஆகும்னு உனக்கு தெரியாது, ஆனா வேற லெவல்ல நான் மோசம் ஆக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே மிரட்டுறாரு. யார் யாரை பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம், நீ என் வாழ்க்கையில குறுக்க வந்து என் வாழ்க்கையை நாசனம் பண்ணதுனால தான் நான் இந்த நிலைமையில இருக்கேன், இதுக்கு மேல உன்னை இப்படியே சும்மா விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை முடிவு பண்ணிட்டாங்க. ரேவதியோட முட்டாள்தனத்தினால ரேவதிக்கு வரப்போக ஆபத்து என்னென்னவா இருக்க போகுது, எப்படியெல்லாம் ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் ஒரு பக்கம் அதிகமாயிட்டு போயினே இருக்குங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து நான் சொன்ன மாதிரி சொன்ன இடத்துக்கு திரும்ப வராரு. வந்து எஸ்எஸ்கே ஃபோன் பண்ண எஸ்எஸ்கே சைலண்டாவே இருக்காரு. நான் எல்லாமே சொன்னேன், ஆனால் கார்த்தி கேட்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கார்த்தி கேட்கல, ஆட்டுக்குட்டி கேட்கல, இந்த பதில் எனக்கு தேவையில்லை, நான் கேட்டது என்ன ஆச்சு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, அதை விட்டு அவங்க கேட்கல இங்க கேட்கலன்றதெல்லாம் நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிடறாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தோட ஒரு பக்கம் குழப்பத்திலே போயின்னு இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் முழு வீடியோவை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.